ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்ல குழந்தையே, பழனியில் இருந்து ஒரு சந்தோஷமான செய்தி உனக்கானதுதான். நிராகரித்து விடாதே என் செல்லமே. நீ யாரையும் நம்பி வாழாதே. நீ யாரையும் நம்பி வாழ வேண்டாம். நீ வாழும் வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை, நீயே வழி நடத்து. ஆம் செல்லமே, நீ வாழ்க்கை வாழும் பாதையில் விதைக்கும் எல்லா விதைகளுமே முளைப்பது இல்லை. அதுபோலத்தான் நீ பழகுகின்ற உறவுகளும் நிலைப்பதில்லை. நீ அருகில் இருக்கும்போது சிலருக்கு உன் உண்மை புரிவதில்லை, தெரிவதில்லை. அதனால் எதுவாக இருந்தாலும் கடக்க பழகிக்கொள். எல்லாம் சிறிது காலம்தான். மேலும் இந்த பழனி முருகன் சொல்வது என்னவென்றால், உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு, திரும்பி பார்க்காமல். தடைகள் வந்தாலும் முயற்சி செய்து போய்கொண்டே இரு, வெற்றி நிச்சயமாகிவிடும். ஆனால் திரும்பி பார்த்து நின்றுவிட்டால் உன்னை தாண்டி உனக்கு பின்னால் வந்தவர்கள் முன்னோக்கி சென்று விடுவார்கள். புரிகிறதா? இழந்தவற்றை பற்றி நீ சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டாம். அதனால் உனது உடலும் உயிரும் கஷ்டத்தில் மோசமாகிவிடும். தேவையற்ற சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. இதை நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். உனக்கே நீயாக கேள்வி கேட்டால் யாருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது தானே. ஒவ்வொருவரும் வேறு வேறு மாதிரி இருப்பார்கள். அதில் நீ யார் என்பதை உன் மனது சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உன்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எது நல்லது எது கெட்டது என்று நீ புரிந்து கொள்வாய். எந்த ஒரு சூழ்நிலையானாலும் உன்னை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதித்து வைத்துக்கொள். உன்னை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதித்து வைத்துக்கொள் என்று சொல்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல. சின்ன சின்ன சந்தோஷங்களையும் உன் குடும்பத்துடனும் உன் வாழ்க்கை துணையுடனும் ரசித்து கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுக்கோ. நிச்சயமாக உன் கூட இருக்கிறவர்களும் உன்னை சுற்றி இருக்கிறவர்களும் இரண்டு விதமாக இருப்பார்கள். நீ தேவை என்றால் தேன் மாதிரி இருக்க பேசுவார்கள். அதே நேரத்தில் நீ தேவையில்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி விடுவார்கள். ஆகவே எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொள். ஏனென்றால் அப்படிப்பட்ட உலகம்தான் இது. அதனால் நீ யாரையும் நம்பி வாழாதே. நீ யாரையும் நம்பி வாழாதே என்கிறேன். உன் குடும்பம் அப்படியல்ல. உன் குடும்பம் அன்பு வாழும் கூடு. அன்பான அன்பாக பழகினால் அந்த கூடு சந்தோஷமாக இருக்கும், வாழ்க்கை இனிக்கும். நீ கடந்து சென்றது எல்லாமே பாதைகள் அல்ல, எல்லாமே ஒவ்வொரு விதமான அனுபவம்தான். அந்த அனுபவம்தான் நீ கற்றுக்கொண்ட பாடம். அனுபவத்தில் எது நல்லது எது கெட்டது என்று முதலில் தெரிந்து கொள். இந்த முருகப்பெருமான் சொல்வது சரிதானே? ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும் எல்லோருக்கும். அதுபோல ஒவ்வொரு நாள் முடிவும் ஒவ்வொரு அனுபவமாகவும் இருக்கும். இதுதானப்பா வாழ்க்கை. புரிகிறதா என் செல்ல பிள்ளையே? எதிர்பார்ப்போடு அனுபவம் கிடைப்பதுதான் வாழ்க்கை. எதிர்பார்ப்போடு அனுபவம் கிடைப்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை வாழத் தெரிந்து கொள், புரிந்து நடந்து கொள், சரியான பாதையில் செல், துணிச்சலோடு செல், தன்னம்பிக்கையோடு பொறுமையோடு செயல்படு. ஒரு சில மறந்தால் சரியாகாத சில காயங்கள் நீ மறக்கக்கூடியதை மறந்தால் சரியாகிவிடும். நீ மாறிவிட்டேன் என்பதை விட பல வழிகளை உன்னை மாற்றிவிட்டது என்பதேதானே உண்மை. இந்த முருகப்பெருமான் பொறுமையாக சொல்கிறேன், ஒன்று கேள். பொறுமையுடன் இருந்தால் வாழ்க்கையில் சிறந்து வாழ்வாய். பொறுமையுடன் இருந்தால் வாழ்க்கையில் சிறந்து வாழ்வாய். அதே நேரத்தில் பொறாமையுடன் இருந்தால் வாழ்க்கையை இழந்து விடுவாய். வாழ்க்கை தொலைந்து போய்விடும். சரிதானே? இந்த முருகப்பெருமான் சொல்வது சரிதானே? ஆகவே வாழ்க்கையில் எது வந்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம், மிக மிக முக்கியமாகத்தான் இருக்கும். ஆகவே நீ இருக்கும் இடத்தில் எத்தனை வசதியோடு இருக்கிறாய் என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பதே முக்கியம். நீ நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் போக வேண்டும். அதே போலத்தான் நல்லவர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் போக முடியும். அதனால்தான் இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், நீ யாரையும் நம்பி வாழாதே, நீ யாரையும் நம்பி வாழ வேண்டாம். தேவைக்காக பழகும் உலகம் இது, புரிகிறதா? உன் தேவை முடிந்ததும் அவர்கள் உன்னை விட்டு விலகி விடுவார்கள், உன்னை கண்டுகொள்ள மாட்டார்கள். நீ அவர்களிடம் போய் பேசினால் நீ யார் என்று கேட்பார்கள். அதுதான் இந்த உலகம். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதில்தான் தெரிகிறது. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்னவென்றால், எப்பொழுதும் நீ நீயாக இரு, நீ நீயாக இரு. நீ நீயாக இல்லாத வரை பல வழிகள் உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும். நல்லவராக மட்டும் இரு, நல்லவராக மட்டும் இரு. உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இரு. வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொண்டால், இதோ இந்த பழனி முருகன் சொல்வது போல் நீ நினைப்பதெல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும், நல்லதாகத்தான் நடக்கும். இது பழனி முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு.
உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.